சூரியன் அஸ்தமனம் ஆயிட்டு இருக்கிற வேலையில நம்ம ஒரு மலைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய பாறையில தாங்க நின்றுட்டு இருக்கோம். அந்த பாறையில இருந்து நம்ம பார்க்கும்போது இந்த தூரத்துல தெரியுது பாருங்க இல்லையா, அங்க வந்து ஒரு மலை இருக்கு. அந்த மலை மேல ஒரு முருகன் கோயில் இருக்காருங்க. இந்த கோயில அதிசயம் என்னன்னா, கோயில் பக்கத்துல ஒரு புத்து இருக்கு. நைட் ஆனா வெளிச்சம் அங்கிருந்து வருது அப்படின்னு நிறைய பேர் பாக்குறாங்களாமா. Wandering Willager's Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. இன்னைக்கு வந்து நம்ம போற கோயில் வந்து முத்துமலை முருகன் கோயிலுங்க. இது வந்து சேலத்துல இருக்கிற கோயில் கிடையாது, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற கிணத்துக்கடவு தாலுக்கால முத்துமலை முத்துக்கவுண்டனூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தாங்க இந்த முத்துமலை முருகன் கோயில் வந்து இருக்கு. இது வந்து கிணத்துக்கடவுல இருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம வர்ற வழியை சூஸ் பண்றதுக்கு ஏத்த மாதிரி ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்குதுங்க. ஆஹ் ரொம்பவே வந்து ஒரு அழகான முருகன் கோயில் தான் சொல்லணும். இப்ப நம்ம கோயில் போற பாதையில தாங்க இருக்கும். ஆஹ் ஒரு அளவான ஆஹ் மலை கோயில் தான். அதனால வந்துட்டு இது ரொம்ப தூரம் எல்லாம் நடக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. நீங்க இன்ஃபேக்ட் நடக்கவே வேண்டியது இல்லை. ரோடே வந்து கோயில் வரைக்கும் இருக்கு. இதுதான் வந்து மலைக்கு போற ஆரம்ப பகுதிங்க. நான் போற டைம்ல கொஞ்சம் ரோடெல்லாம் போட்டு இருந்தாங்க. அதனால அந்த புல்டோசர்லாம் பார்க்கப்பீங்க. எடுத்தோடனே ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. அதை தாண்டி நம்ம ஒரு கொஞ்சம் தூரம் தான் நம்ம வந்து வண்டியிலேயே மேல போலாங்க. இது ஒரு குறுகலான ரோடு தான். ரொம்ப ரெண்டு பக்கம் ரொம்ப மரங்கள்லாம் கிடையாது. ஒரு அளவான மலை தான், ரொம்ப அடர்த்தியான மலையும் கிடையாது. ஆஹ் நம்ம மலை மேல கிட்டத்தட்ட போயாச்சுங்க. மலை மேலேயே வந்து பார்க்கிங் எல்லாமே இருக்கு. ஒரு அளவான பார்க்கிங் தான். ஸோ கரெக்டா நிறுத்திட்டு போனீங்கன்னா தான் மற்றவங்களுக்கு வந்து தொல்லை இல்லாம இருக்குங்க. டக்குன்னு நம்ம முருகன் கோயில் ரீச் ஆயிட்டுங்க. இதுதான் வந்து ஆரம்பத்துல இருக்கிற முருகன் கோயிலோட காட்சிகள். நம்ம இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் சாமி இருக்கு. இந்த கோவில் வந்துங்க ரொம்பவே ஒரு அழகான முருகன் கோயில். ஆஹ் இதை வந்து இந்த கோபால் கற்பூரம் கம்பெனி தான் வந்து நடத்திட்டு வரதா சொல்றாங்க. நம்ம கோவிலை சுத்தி ஒரு சுத்து வரங்க. ஆஹ் கோவிலை சுத்தியுமே பாத்தீங்கன்னா பலவித விஷயங்களை பத்தி அந்த கோவில் செவுத்துல வந்து அதை நம்மளுக்காக நம்ம படிக்கிறதுக்காக எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் படிச்சுட்டு வரக்கே வந்து நமக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. ஒவ்வொரு மந்திரம் ஆஹ் பலவித விஷயங்கள் வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க. ஆஹ் ரொம்பவே அழகா வந்து வண்ணமெல்லாம் தீட்டி சூப்பரா இருக்குதுங்க இந்த கோயில். இந்த கோயில்ல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் அல்லது சிறப்பான விஷயம்னு பாத்தீங்கன்னா, தைப்பூச நாள்ல வேலோட நிக்கிற இந்த முத்துமலை முருகனை வந்து தரிசிச்சா நம்மளோட வினைகள் எல்லாமே வந்து போகும் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இங்க வந்து வள்ளி தெய்வானையோட ஆஹ் உற்சவரா வந்து இங்க இருக்கிற முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு வந்து அருள் தர்றாரு. அதே மாதிரி வெள்ளிங்கேரி ஆண்டவர், மாணிக்க விநாயகர், நாகருக்கும் தனித்தனியான சன்னதிகள் எல்லாம் வந்து இந்த கோயில் உண்டுங்க. நாகதோஷம் உள்ளவங்களுக்கு நாகர் சன்னதியில வந்து சிறப்பான அர்ச்சைகள் அர்ச்சனைகள் வந்து நடைபெறுதுங்க இந்த இடத்துல. இங்க என்ன பிரார்த்தனை வந்தா நடக்கும்னு பார்த்தா, குழந்தை பாக்கியம் வேண்டது, திருமணத்துல ஏதாவது தடை இருக்கு அப்படின்னு பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இந்த முருகனை வழிபட்டா நல்லது நடக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நினைக்கிற காரியம் நடக்குது, மனசுக்கு நிம்மதி கிடைக்குது அப்படிங்கிற விஷயங்களையும் வந்து இங்க இருக்கிறவங்க வந்து உண்மையாவே நம்புறாங்க. இந்த கோயில் எப்படி வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து ஒரு தடவை தன்னோட மயில் வாகனத்துல இந்த உலகத்தை வந்து வலம் வர்றாரு. அப்ப வந்து அவரோட கிரீடத்திலிருந்து முத்து வந்து ஒண்ணு உதிர்ந்து கீழே விழுந்துருது. அதை எடுப்பதற்காக அவர் வந்து இறங்குறாரு. அவர் இறங்குற இடம்தான் வந்து, அதாவது கால் பதிச்ச இடம்தான் வந்து இந்த மலை. அதனால சூ Muthumalai அப்படின்னு சொல்லி இந்த மலையை வந்து சொன்னாங்க. ஒரு தடவை இந்த ஊரை சேர்க்கிற, அதாவது இந்த Muthumalai ஊரை சேர்ந்த ஒரு பெண்ணோட கனவுல வந்து முருகப்பெருமான் தோன்றி இந்த மலையில மூணு காரச்செடிகள் வந்து வரிசையா இருக்கும், அந்த இடத்துல நான் வந்து சிலை வடிவில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் கனவு தெளிஞ்சதுக்கு அப்புறம் ஊர் மக்களிடம் சொல்றாங்க. அவங்க எல்லாம் வந்து அதை நம்பல. இதே மாதிரி தொடர்ந்து மூணு கார்த்திகை தினத்திலையும் பரணி நட்சத்திரத்திலையும் அந்த பெண்ணோட கனவுல தோன்றி முருகன் வந்து தொடர்ந்து சொல்றாரு. அந்த பெண்ணே வந்து என்ன பண்றாங்கன்னா, யாரிடையும் சொல்லல வேண்டாம், நம்மளே நேரடியா மலைக்கு போலாம் அப்படின்னு சொல்லி மலைக்கு வர்றாங்க. காரச்செடிகள் இருக்கிறத பார்த்துட்டு ஆஹ் ரொம்பவே பரவசம் அடைகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து ஊர் மக்கள் சொல்றாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை வருது. இதை தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா, முருகனோட ஆஹ் வேலை வந்து இங்க நடுறாங்க. கிருத்திகை அப்புறம் மத்த முருக விசேஷ நாட்கள்ல வந்து பூஜை செய்யறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த Muthumalai Murugan கோவில் திருப்பணிக்குழு அப்படிங்கிற ஒண்ணு அமைச்சு முன் மண்டபம், கர்ப்பகிரகம் எல்லாம் கட்டி சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணி ரொம்பவே சிறப்பா வழிபட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஹ் நமக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு தரிசனம் கிடைச்சுங்க. நான் சாயந்தரம் வேலையில போயிருந்தேன். ஸோ சாயரட்ச பூஜையை பார்த்துட்டு, ஆஹ் அது இந்த கோயில் என்னன்னா, நம்ம ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்காதுங்க. டக்குன்னு கும்பிட்டு ஏதோ முடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அளவான கோயில் தான், ரொம்ப நேரம் இருக்கலாம். பட் அங்க இருக்கிற மாதிரியான ஒரு இது இருக்காது. கும்பிட்டோடனே வெளியில வர மாதிரி இருக்கும். பட் நீங்க கும்பிட்டோடனே வெளியே வரும்போது இந்த இந்த இடத்துல ஒரு பாறை பார்க்கலாங்க. ஆஹ் இந்த இடத்துல கண்டிப்பா கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு சூப்பரான ஒரு ஸ்பேஸ். அது சூரிய அஸ்தமனம் பார்க்கும்போது நல்லாவே இருந்தது. நான் போன டைம்ல அந்த இடத்துல தண்ணி எல்லாமே இருந்தது. அதனால பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. சுத்தி வர பச்சை வயல்வெளியும் காட்டி நிறைய பனைமரம் இருந்தது. இதெல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருந்ததா சொல்லுங்க. நேரம் கிடைக்கும் போது இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி.